இந்த நாளில் செய்திக்கு போகிறோம். நம்ம செய்திக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்போட தான் எப்பவுமே போவோம். இன்றைக்கி ஞாயிறு வந்துருச்சு, எல்லாரும் உன்னை பிடிச்சி அப்படியே ஒரு ஸ்டிக் அப்படி குட்டி குச்சை ஆட்டிட்டு என்ன போவாங்க, என்ன ஞாயிறு? ஆனால் நான் இதுக்கு என்ன பேர் வச்சுக்கணும் தெரியுமா? குருதி ஞாயிறு, ரத்தத்தின் ஞாயிறு. ஏன்னா இயேசு பலியாகும்படியாக ஆட்டுக்குட்டி எங்கே போகுது? போ தேவனுடைய ஆலயத்துக்கு நேராக போகுது. பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களை வாசி கேட்போம்.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து
ஒலிவமலைக்கு அருகான
ஒலிவ மலைக்கு அருகான பத்மாகோ வந்தபோது இயேசுவானவர் சீசரில் 2 பேரை நோக்கி,
பெத்பகேக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷர் இரண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்.
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்.
போன உடனே அங்கே ஒரு கழுதையையும்
போன உடனே அங்கே ஒரு கழுதையும்
அதனோடு ஒரு குட்டியையும் கண்டிருக்க
அதனோடு ஒரு குட்டியும் கண்டிருக்க காண்பீர்கள்.
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால்
ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால்
இவைகள் ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள்,
இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள்,
உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று
உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அனுப்பினார்.
அவர்களை அனுப்பினார். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய்
நல்லா கவனிங்க. இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும்
கழுதையின் மேலும் கழுதை குட்டியாக மறியின் மேலும் ஏறிக்கொண்டு
கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று
உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று.
சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்றார். போதும். இங்க பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து தன் சீசர்ல ஓட வராரு. எருசலேமுக்கும் ஒலிவ மலைக்கும் ஒரு நாள் பயண தூரம் அங்க இருக்கிறாரு. இந்த ஒலிவ மலையில ஏறி நின்று பார்த்தீங்கன்னா எருசலேம் நகரத்தை பார்க்கலாம். அப்போ இந்த ஒலிவ மலை பக்கத்தில் வரும்போது அவர் என்ன செய்கிறாரு, எப்பா நீங்கள் எத்தனை கிராமத்துக்கு போங்க, அங்கே ஒரு கழுதை கட்டியிருக்கும், கழுதையும் கழுதை குட்டி கட்டியிருக்கும், அவள்கிட்ட என்னது கொண்டு வாங்க. அவன் கேட்பான், ஏய் யார் என்னப்பா யாரை பவுக்குறீங்கன்னு கேட்பான். அது ஆண்டவருக்கு வேணும்னு சொல்லுங்க அப்படிங்கிறப்ப இவங்க போய் அதை என்ன செஞ்சாங்க, அதை அவிழ்த்து அவரிடத்துல கொண்டு வந்தாங்க. இந்த தீர்க்க தரிசனம் சகரியா 4:4 பார்த்தீங்கன்னா இருக்கும். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாக மறியின் மேல் ஏறி வருகிறார்.
என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள். இதில் கவனிக்க வேண்டியது, சீயோன் குமாரத்தி என்றால் எருசலேம். எருசலேமுக்கு சொல்லுங்க நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. எருசலேமை ஆளுகை செய்கிற ஒரு ராஜா வரப்போறாரு. இஸ்ரவேல் ஜனங்க எதிர்பார்த்த காரியம், தாவீதின் வம்சத்துல ஒரு மனிதன் வர வேண்டும், யூதா கோத்திரத்துல ஒரு ராஜா வர வேண்டும், அந்த மேசியா அபிஷேகம் பண்ணப்பட்டவர் வர வேண்டும். அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அந்த கழுதையும் கழுத
குட்டியாகிய மரியின்
ஒண்ணுல வந்தாரா ரெண்டுல வந்தாரா? அது எப்படி கழுதையும் கழுது குட்டி மேலேயும் வர முடியும்? குட்டி அடியில் விட்டாரு. குட்டி அப்பா கீழே வாப்பா, லைனா போகலாம், ரெண்டு பேர்த்து மேலே போன மாதிரி இருக்கும் அப்படின்னு. குட்டி எப்போ தாய் காலுக்குள்ளே தான் இருக்கும். பாருங்க, இவர் ராஜா. ஆண்டவர் எதுல வந்தார்? இப்போ வந்து உன்கிட்ட வந்து நான் கேட்குறேன், நீ பியட்டில் வரையா, அம்பாசிடர் வரையா, இல்லை ஆடிக்கார் வரையா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உன்னை கூட்டு போகிறக்கு பியட் வண்டி இருக்குது, அம்பாசிடர் இருக்குது, ஆடிக்கார் இருக்குது, எதில் வருவீங்க? பார்த்தீங்களா, ஆடிக்காரில் தான் வருவோம். அது ஆடிட்டே வரும் அப்படியே, அதில் ஆடிக்காரில் வருவோம் அப்படின்னு. அப்போ குதிரை இருக்குது, கழுதையும் இருக்குது. கர்த்தர் ஏன் கழுதையை கொண்டு சொன்னார் அப்படின்னா, உலகத்திலேயே எல்லா நாடுகளையும், இந்த பாலைவன நாடுகள், வளைகுடா நாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுதை இருக்கும், குதிரையும் இருக்கும், ஒட்டகம் இருக்கும், பொதி சமக்க இருக்கு. நம்ம அப்படியே பொதி சமந்து மூட்டை சமந்து பழகிட்டோம். இஸ்ரவேல் தேசத்தில் குதிரையை விட கழுதைக்கு தான் ரேட் ஜாஸ்தி, குதிரைக்கு ரேட் கம்மி. தெரியுமா உங்களுக்கு? இஸ்ரேல் நாட்டில் இன்னும் அந்த பழக்கம் இருக்கான். குதிரைக்கு அங்கே மரியாதை கிடையாது, கழுதைக்கு தான். ஏன்னா ராஜாக்கள் கழுதையில் தான் வருவாங்க. ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு யுத்தம் ஒன்று ஆயிடுச்சுன்னா குதிரையில போவாங்க. குதிரை யுத்தத்துக்கு, ஆனா கழுதை ஆயத்தம் இல்லை. குதிரை யுத்தத்துக்கு போகும். அப்ப யுத்தத்துக்கு போறவன் ஒருவேளை குதிரை என்ன செய்யலாம் தெரியுமா? இப்படி ஓட்டிட்டே அடிச்சு பண்ண திரும்பும். கழுதை திரும்ப நினைச்சா மட்டும்தான் திரும்பும். அதை நீங்க திருப்பவே முடியாது. கழுதை எட்டி உதச்சிட்டு போயிடும், அது முன்னோக்கி போகும். குதிரை முன்னால் எட்டி உதைக்கும், கழுதை பின்னானவையில் உதைக்கும். கழுதைக்கு அப்படி ஒரு குணம் இருக்கு, எவ்வளோ பாரம் வச்சாலும் சமக்கும், எஜமானுக்கு துரோகம் பண்ணாது. அது ரெண்டாவது, கழுதை யாரும் விரும்ப மாட்டாங்க. இப்போ நம்ம சண்டை வந்தாங்க கூட நீ குதிரமா இருக்கிற அப்படின்னு சொல்றாங்களா, கழுதமா இருக்குன்னு சொல்றாங்களா?
உண்மைத்தானே சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க அப்படித்தான் பாவம், கழுத மாதிரி புக்கு அவ்வளோ சுமந்துட்டு போகுது இன்னைக்கெல்லாம். குழந்தை புக்கு சுமக்கிறது போல முடியல, அவ்வளோ புக்கு படிக்கிறதுக்கு மேலே புக்கு இருக்குது. இயேசு அந்த கழுதையின் மேலும் கழுதை குட்டி மரியின் மேலும் வருவதற்கு ஒரு அடையாளம் உண்டு. அப்போ ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் யுத்தமாகுது என்று சொன்னால் அந்த காலங்களிலே கழுதை மேலே ஏறிக்கிட்டு ஒரு குச்சில ஒரு வெள்ளை கொடியை கட்டிட்டு ஆட்டிட்டு ஆட்டுவான். அடுத்த நாள் ஆடிட்டே வருவான். அப்போ தூரத்தில் இருக்கிறவன் இந்த நாட்டுக்கு பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வராங்கன்னு வச்சுங்களேன், அந்த பார்டருக்கு பார்ப்பான், எவனோ ஒருத்தன் வரான்டா, இன்னும் ஆடுதே, டேய் கொடி காட்டுறான், வெள்ளை கொடி காட்டுறான், கழுதை மேலே வரான். ராஜாவே ஒருத்தன் கழுதை மேலே வரான், அவனை விட்டுறான், அவன் சமாதானம் பண்ண வரான். ஒருத்தன் குதிரையில் வேகமாக வரான், அப்படியா கொஞ்சம் நல்லா கவனி, இன்னொருத்தர் வரான், படை கிளப்புடாங்கிறான் யுத்தத்துக்கு. அப்போ யுத்தத்துக்கு குதிரை, சமாதானத்துக்கு. இப்போ சண்டை போட வராரா சமாதானம் பண்ண வராரா? அப்போ எதில் வரணும்? கழுதில் வரணும். இன்னொன்று, ஆண்டவருடைய படைப்பில் முதல் பிறப்பு ஆண் எல்லாமும் கர்த்தர் கொடுக்கப்பட வேண்டும். வேதாகமம் சொல்லுது. பிறக்கிற ஆண் குழந்தையா அது ஆண்டவருக்கு, ஆடா ஆண்டவருக்கு, எல்லா மிருகத்தும் கொடுக்கணும். ஆனால் கழுதை பிறந்துருச்சுன்னு வச்சுங்களேன், கழுதி ஆண்டவர் கொடுக்க முடியாதான். ஆண் கழுதைக்கு என்ன செய்ய மாட்டாங்க, குட்டியை பிறக்கிற ஆண் குழந்தை கொடுக்க மாட்டாங்களா, அதை கழுத்தை முறிச்சு போட்டுருவாங்களா, ராஜாக்கு தரமாட்டாங்களா, ஆண்டவருக்கு தரமாட்டாங்களா. அப்போ அந்த கழுதையின் கழுத்தை முறிக்காமல் இருக்க வேண்டுமானால் ஒரு ஆட்டுக்குட்டியை பலி கொடுக்கணுமாமா. பலி கொடுத்துட்டு அந்த கழுதை என்ன செய்யலாமாமா, வாழலாம். இப்போ குட்டி ஏன் கூப்பிட்டாருன்னு தெரியுதா? அது ஆண்குட்டி. இவர் வரும்போது சமானம் பண்ணும்போது ஒரு பலியாக கூடாது, அது கழுத்து முறிச்சு போகக்கூடாது. நானோ ஜீவனை கொடுக்க வந்தேன். என்னடா மிருகத்துக்குமா? சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. சர்வ யோவான் 16 சொல்லுதா? சர்வ சிருஷ்டின்னு என்ன? தேவனுடைய எல்லா படைப்புக்கும் சுவிசேஷம். அப்ப நாய்க்கு பூனைக்கு மிருகத்துக்கெல்லாம் சொல்லணும். இது என்னடா வம்பா இருக்குது? நான் சொல்லல, வேதாகமம் சொல்லுது. நீங்க என்ன பார்க்கறத பார்த்தா முறைக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. நான் போய் கழுதைக்கு சொல்லணுமா, நான் நாய்க்கு சொல்லணுமான்னு என்னை பார்க்குறீங்க. நான் அப்படி சொல்லல. சர்வ சிருஷ்டிக்கு சுவிசேஷம். சுவிசேஷம் என்ன? நல்ல ஒரு செய்தி. இயேசு உன்னை நேசிக்கிறார். புரியுதா உங்களுக்கு? அந்த செய்தி அனிமல்ஸ்க்கு நீ என்ன செய்யற? காட்டணும்.
நீதிமான் மிருக ஜீவனை, அவ்வளோதான். அது ஒரு சுவிசேஷம், அது ஒரு ஊழியம். இருங்க பாஸ்டர், நாளைக்கு ஒரு சிங்கத்தை கொண்டு வந்து உங்கள் வாசலை கட்டி வைக்கிறேங்கிறீங்க. எவ்வளோ நல்ல பிடிச்சவங்க. Praise God. இங்கே வேதாகமம் சொல்லுது, கழுதை மேல கழுதை குட்டியின் மரியின் மேல வந்தாரு. அங்க சொல்லுகிறது, அந்த கழுதையின் குட்டியுடைய கழுத்தை முறித்து போடாதபடி இருப்பதற்கு கழுதை குட்டி கூப்பிட்டார். இதுல இன்னொரு காரியம் இருக்குது. என்னன்னா, இவங்க பொதுவா இப்போ ஒலிவ மலையிலிருந்து எருசலேம் இவங்க வராங்க. ஏன்னா சென்ட்ரலில் தான் இருந்தாங்க. இப்படி போனால் ஒரு கிலோ, 1.5 ஒரு கிலோமீட்டர், இப்படி போனால் எருசலேமுக்கு இப்படி. இப்போ சென்ட்ரலில் இருந்துட்டு இப்போ என்ன எருசலேம் நோக்கி பயணமாகறாங்க. எருசலேம் எங்கே போகிறாங்க? தேவாலயத்துக்கு வராங்க. இது தேவாலயத்துக்கு வரணுங்கிறது இயேசுடைய காரியம். இவங்க அப்படி வரும்போது ஒன்று செஞ்சாங்க. வாசிப்போமா? வாசிங்க. மத்தேயு 21ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம்.
திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வெளியிலே விரித்தார்கள்.
ம் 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 போதும்.
வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள்.
ஆண்டவர் வந்து அந்த கழுதில் ஏறும்போது எல்லாரும் வஸ்திரத்தெல்லாம் கழட்டி விரிக்கிறாங்க. இப்போமெல்லாம் நமக்கு பெரிய பெரிய ஆட்களுக்கு சகப்பு கம்பளம் விரிப்பாங்க பாருங்க, அது மாதிரி ஒரு மரியாதை நிமித்தம் அந்த துணியை விரிக்கிறாங்க. பேதுரு என்ன பண்ணியிருப்பாப்புல, சட்டையை கழட்டி கீழே போட்டிருப்பாப்புல. ஆண்டவரே அந்த கழுதை எப்படி இருக்குப்போ? தரையில் நடந்த கழுதிக்கு துணியும் அப்படியே அப்படியே பொது பொதுன்னு போடுறாங்க. அப்படியே கம்பீரமாக வந்திருக்கு அவர் தூக்கிட்டு. அப்படித்தானே? நல்லா கவனிங்க. அந்த கழுதையை மேலே ஆண்டவர் வருவதை குறித்து தான் நம்ம பார்த்துருக்குறோம் நிறைய காரியங்கள். அவர் கழுதை ஏன் தெரிஞ்சிட்டாருன்னா, கழுதை நம்முடைய பார்வைக்கு, உலகத்தின் சில பார்வைக்கு அற்பமாக இருக்கும். அற்பமான மனிதர் மேலே அவர் வர விரும்புகிறாரு. அவர் மட்டும் அல்ல, அவர் குடும்பத்தோடு வர விரும்புகிறாரு. நீங்க மட்டும் ஆண்டவரை சுமக்கக்கூடாது, குடும்பமாக ஆண்டவரை. அதை தான் யோசுவா சொல்லுது. என்ன சொல்லுது? நானும் என் வீட்டாரோ கர்த்தரையே சேவிப்போம்னு, சேவை செய்வோம்னு அர்த்தம். அதோடைய பதங்கள் நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். சரி, ஏன் இவங்க மரக்கிளை இலை போட்டாங்கன்னா, ராஜாக்கள் யெகூவை ராஜாவாக்குறாங்க. யெகூவை ராஜாவாக்கும் போது ஒரு தீர்க்கதரிசி வந்தான், உன்னை ஆண்டவர் ராஜாவாக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறான். அது வசனம் படி டைமில் போயிடலாம் அப்படின்னு அவங்க கேட்க, அந்த பைத்தியக்காரன் என்ன சொன்னான்னு கேட்குறாங்க எல்லாரும். ஒன்றுமில்லை அப்படின்னு. இல்லை சொல்லுன்னு. யெகூ ராஜாவாயிட்டான்னு சொன்னேன். யெகூ ராஜாவானா யாரை கொல்லணும்? யேசபேலை கொல்லணும்.
ஆகாப் இடத்துல யெகூ என்ன செய்யணும்? ராஜாவாகணும். அப்போ உடனே அவங்க சகோதரர்லாம் யெகூ ராஜாவானா சொல்லி தங்கள் வஸ்திரங்களை கீழே விரித்து யெகூ ராஜாவான எக்காளம் ஊதுனாங்க, அவரை புகழ்ந்தாங்க. இப்போ அதான் நடக்குது. இந்த ஜனங்கள் அதை செய்யற என்னன்னு தெரியல. கழுதில் உட்கார வச்சு அவனை அறியாம சட்டையெல்லாம் கட்டான். ஓ ராஜா சமாதான ராஜா வராரு சொல்லி விரிச்சிட்டாங்க. இஸ்ரவேலே அவங்க எதிர்பார்க்கிற ஒரு ராஜா இவராக தான் இருப்பான்னு. இதைத்தான் ரொம்ப நாள் ஒரு ஆள் எதிர்பார்த்துட்டே இருந்தார். அவர் கூடயே இருந்த 12 சீசல் ஒரு ஆள். யார் அவரு? யூதாஸ். யூதாஸ் வந்து இவர் ராஜாவாகுவார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாரு. ஏன்னா அவர் அவ்வளோ அற்புதம் செஞ்சார், அவ்வளோ ஜனங்க அவர் கவர் பண்ணியிருந்தாரு. யார் எதை சொன்னா கேட்கிறவருக்கு இருந்துச்சு. அதனால் யூதாஸ் என்னச்சான், இவர் ராஜாவாகுவார்னு பார்த்தான். அப்படியே நேராக கழுதில போய் பிலாத்து அரண்மனையில் போய் நின்று பிலாத்தை ஒண்ணுமில்லாம தள்ளி விட்டுட்டு ரோம சாம்ராஜ்யத்தை தள்ளிட்டு இவரை ராஜாவாக்கலாம்னு ஐடியா போட்டான். இப்போ கழுதை போகும்போது எல்லாரும் பாடுறாங்க என்னன்னு
முன்னடப்பாரும்
சொல்லுங்க, படிங்க.
முன்னடப்பாரும் பின்னடப்பாருமாகிய திரளான ஜனங்கள், தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்.
பாத்தீங்களா? எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறவர் தாவீதின் குமாரன், கர்த்தருடைய நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்படுற எல்லாம் சொன்ன இவர் தான் இயேசு கிறிஸ்து, இவர் தான் மேசியான்னு கன்ஃபார்ம் ஆகுது. இப்ப பரிசேயன், ஆயக்காரன், சதுசேயன் எல்லாம் நடுங்குறான். ஏன்னா எல்லாரும் துதிச்சு அவரை புகழ்றாங்க, அவனால ஏற்றுக்கொள்ள முடியல. யூதாஸ்க்கு ஒரே சந்தோஷம். எல்லா ராஜ்யத்தையும் தள்ளிட்டு, நான் சரித்திரமும் கலந்து பேசுறேன், நீங்க அதை புரிஞ்சுக்கணும். எங்க யூதாஸ் அப்படி நினைக்கவே இல்லை, இவர் பாட்டுக்கு தான் ஒன்று விட்டுட்டு இருக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. கடைசியில் நான் குற்றவாளியாக மாறிடுவேன். சரித்திரமும் இது படிக்கணும். அப்போ இப்படி போனால் தேவாலயம், இப்படி போனால் பிலாத்தோட அரண்மனை. கழுத போயிட்டு இருக்குது, பிலாத்து அரண்மனைக்கு போயிடலாம்னு சொல்லி ஜனங்கள் ஒரு சிலர், அதாவது பரபாஸ் அப்படின்னு இருந்தா அவன் ஒரு நக்சலைட் தீவிரவாதி. அவனுடைய கொள்கை யூத ஜனங்களுக்கு விரோதமாக போராடுகிற ரோம சாம்ராஜ்யத்தை எதிர்த்தான். அதுல இருந்தவன் இவன் யாரு? இந்த யூதாஸ். அங்கிருந்து பிரிஞ்சு யோவான் ஸ்நானகன் என்று வந்தான். ஏன்னா யோவான் ஸ்நானகன் எல்லாத்தையும் எதிர்க்கிறான். ஏ பரிசேயனே, ஏ சதுசேயனே, வேதபாரனே, போர் சேவகனே, ராஜாவே, நீ செய்யற தப்பு எல்லாத்தையும் சொல்றான். ரைட்டு, இவன் தான் சரியானு சொல்லி நினைக்கிறான். ஒரு நாள் யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டினாரு. பார்க்கறான் அன்பின் சீசன் யோவானும் யூதாசும் பார்க்கறாங்க. ஆஹா, இப்போ உலகத்துடைய பாவத்தையே சுமக்கணும், ராஜாவாக தான் இருக்கணும், இவர் தான் அப்படின்னு சொல்லி அப்படி ரெண்டு பேர் வந்தவங்க தான். எங்கே தங்குவீர்னு கேட்டவங்க இவங்க ரெண்டு பேர் தான்.
ஆண்டவர் சொன்னார், வந்து பாரு. இப்போ நம்மள்ட்ட கேட்குறோம், என்றவர் கேட்டார், பாஸ்டர் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, நான் உங்கள் வீட்டில் தங்கணும் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அவர் சில்லுள்ள பார்ட்டியாக இருந்தால் நான் வீட்டுக்கு போயிடுவேன். ஏன்னா அவரை வச்சு ஏதாவது உள்ளே போய் உட்கார வச்சு, வீட்டுக்குள்ள உட்கார வச்சு ஏதாவது பேசி எவ்வளோ கறக்க முடியுமோ வாங்கிக்கலாம். ஒன்றுமே இல்லாத கூட்டு போவனா? இப்போ இயேசு கிறிஸ்து அப்படித்தான் இருக்கிறார். அவரே ஒன்றுமில்லாம கேட்கிறார், எங்கே தங்குவீர்? தாஜ்மஹால் தாஜ் ஹோட்டல் உட்காந்துக்கிறேன், வந்து பாடுறா அப்படிங்கிறாரு. மனுஷகுமாரன் தலை சாய்க்க அவருக்கே இடமா நான் தங்குற இடத்துல வந்து போகிறேன். போய் நைட் எங்கே தங்குன்னு இனிமேல் டிசைட் ஆகி அவனா வீடு கொடுத்தா தங்குவேன். கூட போயிட்டானுங்க. இந்த முதல் சீசன் அன்பின் சீசன், இரண்டாவது சீசன் வம்பின் சீசன், காட்டி கொடுக்கிறவன். முதல் சீசனில் அவங்க தான் ரெண்டு பேர். இப்போ இந்த யூதாஸ் பார்த்துருக்குறான், பிலாத்து அரண்மனை, பிலாத்து அரண்மனை, பிலாத்து அரண்மனை, அப்படியே அந்த கழுதி திருப்பி கொண்டு போயிடணும் அப்படின்னு பார்த்துருக்குறான். கழுதை தேவாலயத்துக்கு திரும்புது. என்ன தேவாலயத்துக்கு போகிறாங்க அப்படின்னா, ஆடு தேவன் எங்கே போவாங்க? பலி செலுத்துறவங்க எங்கே போவாங்க? ஆலயத்தானே போவாங்க. இவர் பலி செலுத்தும்படி தன்னையே பலியாக கொடுக்கும்படி தேவாலயத்துக்கு போறாரு. அவர் சண்டை பண்றதுக்கு வரல, சமாதானம் பண்ண வந்தவர். ஆகையால தான் அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். வேதத்தில் பார்க்கும்போது ஓசன்னா அப்படின்னு சொல்லி பாடுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? ஓசன்னா என்ன தெரியுமா? இப்பொழுதே ரட்சியும். இந்த இஸ்ரவேல் ஜனங்க மேசியா வந்துட்டாரு, ரோம போர் சேவகர்கள் இடத்துல அடிமையா இருக்கிறாங்க, ரோமர் அரசாங்கத்தில் அடிமை, இந்த அடிமைத்திலிருந்து விடுதலையாக்க ஒரு ராஜா வருவார் அப்படின்னு அவர்கள் ராஜாவாகிய மோசே இவரை எதிர்பார்த்தாங்க. மோசே வழியெடுத்து முடிஞ்சு ஒவ்வொருத்தர் ராஜாக்களா வந்துட்டாங்க. இப்ப தாவீது வம்சத்துல ஒருவர் தோன்றுவார், அவர் இவர் தான் அப்படிங்கிறத பாதி பேர் ஏற்றுக்கொண்டான். சீசரிலே குழப்பம் சில பேத்துக்கு, இயேசுதான் மேசியாவா? யோவான் ஸ்நானகன் இயேசுவே உலகத்தின் தேவகுமாரன் சொன்னவனே ஒரு நாள் கேட்டான், வருகிறவர் நீர்தானா, இன்னும் காத்திருக்க வேண்டுமா?